உலகத்துல நம்ம எல்லாருக்கும் என்னங்க கடவுள்கிட்ட வேண்டுதல் இருக்கு? பெருசா என்ன? இப்போ இந்த கலியுகத்துல பெரும்பாலும் நம்முடைய கஷ்டங்களுக்கு காரணமா இருக்கிறதே அந்த பணம் தானே. சோ வறுமையின்றி வாழ வழிகாட்டுங்க அப்படின்னு தான் நம்ம எல்லா தெய்வத்துக்கிட்டையும் வழிபாடு பண்றோம். அந்த வகையில செல்வ நிலைக்கு மேம்பாடு அப்படின்னாவே நம்ம யாரை நினைக்கிறோம்? மகாலட்சுமி தாயாரை நினைக்கிறோம். சோ அந்த தெய்வத்தை வணங்கி இந்த வெள்ளிக்கிழமையில யாரெல்லாம் வழிபாடு செய்றீங்களோ உங்களுக்கு வறுமை நீங்கி செல்வ வளம் பெறுங்க. சோ இன்னைக்கு தெய்வத்தை வழிபாடு செஞ்சிடலாமா? நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை உங்களால சொல்ல முடிஞ்சா திரும்பி சொல்லுங்க. இல்லைன்னா பரவாயில்லைங்க, மகாலட்சுமி தாயாரோட மனசார நினைச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை காதால கேட்கறதே உங்களுக்கு புண்ணியம்தான். ஓம் ஸ்ரீ கீர்த்தி லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ வித்யா லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ வீரிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ ஜெய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சந்தான லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தைரிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தனலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தானியலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சௌபாகிய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ போகலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ மேதாலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சௌந்தர்ய லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ சித்த லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ தர்மலக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ ஆயுர் லக்ஷ்மியை நமோ நம. ஓம் ஸ்ரீ ஆரோக்கிய லக்ஷ்மி நமோ நம. இந்த மந்திரத்தை யாரெல்லாம் தினமும் சொல்றது சிறப்பு. அட்லீஸ்ட் செவ்வாய் வெள்ளிக்கிழமையாவது பயபக்தியோட, ஓகேங்களா, மகாலட்சுமி தாயார்கிட்ட நெய் தீபம் ஏத்தி வச்சுட்டு அந்த தெய்வத்தை வந்து வாசனை நிறைந்த மல்லிகை மலர்களால அலங்காரம் பண்ணி வறுமை நீங்கணும்னு சொல்லி இந்த மந்திரத்தை சொல்லி வேண்டிக்கிறீங்களோ, கட்டாயம் சொல்றேன், உங்க வீட்டுல எப்பேற்பட்ட தரித்திரமே குடியிருந்தா கூட சரிங்க, அது விலகி ஓடும். சரிங்களா? பூமகளுடைய பாதம் உங்க வீட்டுல படியும். இதோட உங்களால முடிஞ்சா உங்க வீட்டுல துளசி செடியும் மாதுளை செடியும் வச்சு வளங்க. இந்த ரெண்டும் வந்து இருக்கக்கூடிய வீட்டுல பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. புரியுதுங்களா? ஸோ இதுல இருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இந்த நாள்ல நீங்க மகாலட்சுமி தான் வழிபாடு செய்யணும்னு சொல்லி. சரிங்களா? ஸோ இந்த தெய்வத்தை நீங்க எப்படி வழிபாடு செய்யணும்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. மகாலட்சுமி அப்படின்னாவே சுக்கிரங்க. இதனால வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சுக்கிர ஓரை நேரமான நைட் இரவு 8 to 9 மணி வரலான நேரத்துல ஒரு சிறிய துண்டு வெட்டி வேரை எடுத்து தீபம் ஏற்றக்கூடிய திரி இருக்கு இல்லைங்களா, அது கூட சேர்த்து திரிச்சுக்கோங்க. தீபம் ஏற்றக்கூடிய திரியில அந்த வெட்டி வேரை சேர்த்து நீங்க பூஜையில ஒரு மண் அகல் விளக்குல நெய்யோ அல்லது நல்லெண்ணெய் தீபமோ ஏற்றி வழிபாடு செய்யறப்போ உங்களுக்கு பண கஷ்டம் சீக்கிரம் குறையும். ஓகேங்களா? வெள்ளிக்கிழமையில வரக்கூடிய சுக்கிர ஓரையில என்ன வேணும்னாலும் அது வந்து அப்படியே கிடைக்கும். இதே போல தொடர்ந்து ஒரு 3 வாரம் வெள்ளிக்கிழமையில சுக்கிர ஓரையில தீபத்தை ஏத்திட்டு முடிஞ்சா உங்க வீட்டுல கூடிய துளசிச்செடியை அங்க போயிட்டு ஒரு சின்னதா தீபம் ஏத்தி வச்சுக்கோங்க. ஸோ துளசிச்செடியும் மாதுளை செடியும் அருகில் அருகில் இருந்தா பண கஷ்டம் வராது. குடும்பத்துல ஒத்துமை அதிகமாகும். கணவன் மனைவிக்கிடையே இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடு நீங்கும். குடும்பத்துல சந்தோஷமும் செல்வ வளமும் குறைவில்லாம கிடைக்கும். அதே போல இந்த வெள்ளிக்கிழமையிலேயே பெருமாள் கோவில்ல இருக்கக்கூடிய தாயாருக்கு அபிஷேகத்துக்கு தேவையான பசும்பால் வாங்கி கொடுங்க, பணவரவு உண்டாகும். பச்சை வளையல தாயாருக்கு அணிவித்திட செல்வம் பெருகும். வெள்ளிக்கிழமை சுக்கிர ஓரில் மகாலட்சுமி தாயாருடைய அஷ்டோத்திரம் சொல்லி செந்தாமரை இதழ் கொண்டு மகாலட்சுமி தாயாரை நீங்க அர்ச்சிக்க தனலாபம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில மாலை நேரத்துல பசுவிற்கு உணவளிக்க செல்வம் சேரும். அதே போல வெள்ளிக்கிழமை மாலை வேளையில சாம்பிராணி கொண்டு வீடு முழுக்க புகை போடுவதன் மூலம் வீட்டுல ஏதாவது துர்சக்திகள் இருந்தா கூட அது விலகி ஓடும். அதோட வீட்டுல நேர்மறை ஆற்றல் அதிகமாகும். இதனால வீட்டுல இருக்கிற அனைவருக்குமே ஒரு புத்துணர்ச்சி கிடைக்கும். குறிப்பா அரச மரத்தடியில வீற்றக்கூடிய விநாயகருக்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு 11 தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சா பணவரவு அதிகமாகும். இதே போல அரச மரத்தை 11 முறை சுத்தி வந்தீங்கன்னாக்க மிக சிறந்த நல்ல பலன்களும் கிடைக்கும். இதை அடுத்து வெள்ளிக்கிழமையில குபேர விளக்குல தாமரை திரியிட்டு விளக்கேற்றி வந்தால் குபேரனுடைய அருள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில விரதம் இருக்கிறது ரொம்ப விசேஷம். தொடர்ந்து யாரு ஒருத்தங்க வெள்ளிக்கிழமையில விரதத்தை கடைபிடிக்கிறீங்களோ உங்களுக்கு லக்ஷ்மி, முருகன், சுக்கிரன் இந்த 3 தெய்வனுடைய அருளும் ஒருங்கிணைந்து கிடைக்கும். லக்ஷ்மிக்கு உகந்த வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மகாலட்சுமி தாயுடைய அம்சம் நிறைந்திருக்கக்கூடிய அந்த கல்லுப்பை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்தா நமக்கு இரட்டிப்பு பலன் கிடைக்கிறதோட நம்மளுடைய வீட்லயும் லக்ஷ்மி கடாட்சம் எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். ஸோ இன்னைக்கு மகாலட்சுமி தாயோட வழிபாடு செய்யுங்க. நான் சொன்ன இந்த சில பரிகாரத்தெல்லாம் ஃபாலோ பண்றது ரொம்ப நல்லதுங்க. சரிம்மா, இன்னைக்கான பலன்களை பார்க்கலாமா? மங்களகரமான தட்சிணாயன காலம் விஸ்வவசு வருடம் கார்த்திகை மாதம் 5ஆம் தேதி 21.11.2025 நவம்பர் மாதம் வெள்ளிக்கிழமை. இந்த நன்னாள்ல சிம்மத்தின் சாதகம் பாதகம் செய்ய வேண்டியது செய்யக்கூடாது எல்லாத்தையும் தெளிவா பார்க்க போறோம். ஒரே வார்த்தையில் சொன்னாக்க இன்னைக்கு சிம்மத்திற்கு மேன்மை தரக்கூடிய நாளா அமைஞ்சிருக்கு. இதோட திட்டமிட்ட காரியங்கள் சிறப்பா நடக்கும். தாயார்கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க. பாலிய நண்பர்கள் உதவி செய்வாங்க. யோகா, தியானம் இதன் மூலம் உங்களுக்கு மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அமைதி பெறும். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் பங்குதாரர்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் சூழ்ச்சிகளை முறியடிப்பீங்க. உழைப்பால உயர்வும் உண்டு. இதோட சகோதரர்கள் வகையில உதவிகள் கிடைக்கும். தேகத்துல உற்சாகம் பிறக்கும். நண்பர்கள் உதவி செய்வாங்க. பெண்களுக்கு திருமண முயற்சிகள் கைகூடி வரும். ஆன்மீக சுற்றுலா போயிட்டு வருவீங்க. பண விஷயங்களை யாரையும் நம்ப வேண்டாம். உறவுக்காரங்கிட்ட ஒத்துழைப்பு கிடைக்கும். அதே போல உங்களுக்கு வாழ்க்கை துணை இன்னைக்கு அவங்க உங்களுடைய தப்பு வந்து சுட்டி காட்டுவாங்க. அப்படி சுட்டி காட்டினா கூட கோவப்படாம அமைதி காக்கணும். குறிப்பா சிம்மராசி ஆண்களாக இருந்தாக்க உடைய துணை மனைவி இருக்காங்க இல்லையா அவங்க, அது சிம்மராசி பெண்களாக இருந்தா உங்களுக்கு துணை இருக்காங்க இல்லையா உங்களுடைய கணவர், அவங்க உங்க தப்பை யாராவது சுட்டி காட்டுறாங்க அப்படின்னாக்க கோவப்படாம அமைதியை கையாளணும். வண்டி வாகனம் கொஞ்சம் செலவு வைக்கும். இருந்தாலும் இன்னைக்கு புதுசா வண்டி வாகனம் வாங்குறதுக்கும் யோகம் இருக்கு. கூட பிறந்தவங்க உதவியா இருப்பாங்க.
அதே போல புதிய நண்பர்கள்கிட்ட கவனமா இருங்க. உத்தியோகத்துல உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க, முக்கியமா அதிகாரிங்க மாற்றலாகி போவாங்க. உத்தியோகத்துல பதவி உயர்வு கிடைக்கும். தம்பதியில பொறுத்த வரைக்கும் வெளியிடங்களுக்கு போவீங்க. திருமணம் சம்பந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் சாதகமா முடியும். உறவுக்காரனுடைய வருகை இல்லத்துல மகிழ்ச்சி கொடுக்கும். அரசியல்ல நாட்டம் வருது. எதிரில் அவங்களுடைய தவறுகளை உணர்ந்து உங்ககிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. உத்தியோகத்துல உயர் அதிகாரிகள் உங்களுக்கு மகிழ்ச்சி நடந்துப்பாங்க. பிள்ளைகளால ஆறுதல் அடைவீங்க. அதே போல திருமணம் ஏதாவது இருந்தா கூட கோலாகலமா நடக்கும். மார்க்கெட்டிங் பிரிவுகளுக்கு ஆர்டர்கள் கிடைக்கும். எதிர்பாராத நன்மைகள் கிடைக்கும். நவீன பொருட்களுக்காக கொஞ்சம் செலவு செய்வீங்க. தேவையில்லாத மனபயம் விலகுது. நண்பர்களோட வெளியிடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. அதே போல முகம் பொலிவு கூடுது. குடும்பத்துல அமைதி இருக்கும். இன்னைக்கு இழுபறிக்கு அந்த வேலையை செஞ்சு முடிச்சுப்பீங்க. உறவுக்காரங்களால நன்மை இருக்கு. வழக்கறிஞர்களுக்கு சுபிக்ஷம் ஏற்படுது. அரசியல்ல நாட்டம் கூடும். உத்தியோகத்துல முக்கியமான கோப்புகளை பத்திரமா கையாளுங்க. நினைச்ச காரியம் நிறைவேறும். வெளியூர் பயணங்கள் போயிட்டு வருவீங்க. வீட்டுல சுபகாரியம் நடக்கும். பணப்புழக்கம் அதிகமாகுது. அரசு காரியங்கள்ல அலட்சியம் காட்டாதீங்க. இதோட வீடு கட்ட கடன் கிடைக்கும். சமூகத்துல மக்கள் செல்வாக்கு கூடும். அக்கம் பக்கம் இருக்கிறவங்க கிட்ட நட்பு பலப்படுது. இது நாள் வரைக்கும் பேசாதவங்க இன்னைக்கு வந்து பேசுவாங்க. ஃப்ரெண்ட்ஸை வந்து யாரையும் பகச்சிக்காதீங்க. சேம்பு திட்டத்துல இணைவீங்க. பிள்ளைகள் வந்து உங்க பேச்சு கேட்டு நடந்துப்பாங்க. கூடவே வியாபாரத்துல புதிய தொழில்நுட்பத்தை கையாளுவீங்க. தம்பதியில பொறுத்தவரைக்கும் விட்டு கொடுத்து நடந்துப்பீங்க. வீட்டுல மகிழ்ச்சி தங்குது. உடல் சுகம் பெறுது. பங்கு சந்தையில் லாபம் உண்டு. கூட பிறந்தவங்களோட பிரச்சனைகளுக்கு இன்னைக்கு தீர்வு காண்பீங்க. குறிப்பா வியாபாரம் செய்றவங்க ஒரு கிளைக்கு பல கிளைகளை தொடங்க வியாபாரத்தை விரிவுபடுத்த இன்னைக்கு வாய்ப்பு இருக்கு. சொத்து வாங்குறது விற்கிறது எல்லாம் லாபகரமா அமையும். பிரிந்த உறவுக்காரங்க உங்களை தேடி வருவாங்க. வரவேண்டிய பணம் வசூலாகுது. உத்தியோகத்துல சக ஊழியர்கள் உங்களுக்கு நன்மை கொடுப்பாங்க. மருத்துவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்குது. அதே போல மருத்துவர்களுக்கு செழிப்பான நாள்னு சொல்லலாம். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். தொலைபேசி மூலம் நட்பு பலப்படுது. புக்ஸ் படிக்கிறதுல எனக்கு ஆர்வம் அதிகமாகும். குறிப்பா இன்னைக்கு தியானம் பண்றது, யோகா பண்றது, உடற்பயிற்சி பண்றது, நடைப்பயிற்சி பண்றது, கூடவே இன்னைக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வர்றது, இது போல மனசு வந்து பார்த்தீங்கன்னாக்க ஒரு மாதிரி நமக்குன்னு ஒரு வட்டத்தை போடும். சரிங்களா? புது முயற்சியாவே இருந்தாலும் சரிங்க, இன்னைக்கு அது கை கூடும். சொல்லப்போனா இன்றைய நாள்ல இறைவனை மட்டும் பிரார்த்திக்கிறது ரொம்ப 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 நல்லது. மனக்குழப்பம் விலகுது. கூடவே நட்பால நன்மைகள் ஏற்படும் நாள். உத்தியோகத்துல எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கும். இல்லத்துல இனிய சம்பவங்கள் நடக்கும். இன்னைக்கு புதுசா எதுவும் முயற்சி பண்ணா கூட அது வெற்றி கொடுக்கும். உங்களுடைய திறமைகளை இன்னைக்கு வெளிக்காட்ட வாய்ப்பு அமையும். வேலையிலும் சரி, வியாபாரத்திலும் சரி உங்களுடைய கை ஓங்கி இருக்கும். சுறுசுறுப்பா இருப்பீங்க. கெட்ட பெயர் வாங்கின இடத்துல இன்னைக்கு நல்ல பெயர் எடுப்பீங்க. எதையோ சாதிக்கிறதுக்கு இன்னைக்கு உங்களுக்கு வாய்ப்பு அமையும். உற்சாகப்படுத்திக்கிட்டே இருப்பாங்க இன்னைக்கு சுத்தி இருக்கிறவங்க. அதே போல உங்களுக்கு இன்னைக்கு லாபம் நிறைந்த நாளாக தான் இருக்கு. வருமானம் பெருகும். நிதிநிலை சிறப்பா இருக்கும். கடன் சுமையிலிருந்து வெளி வருவீங்க. அடுத்தவங்களுக்கு உதவி செய்வீங்க. மன நிம்மதி கிடைக்கும்.
விவேகமா செயல்படுவீங்க. தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகுது. மனசு நிரம்ப சந்தோஷம் இன்னைக்கு இருக்க போகுது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்க. முடியாதவங்களுக்கு உதவி செய்வீங்க. ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரக்கூடிய நாள் தான். ஏதாவது ஒரு வகையில ஒரு நல்லது நடக்கும். ஒரு பரிசு பொருள் கூட உங்க கைக்கு வந்து சேர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. செல்வாக்கு உயருது. மனசுக்கு பிடிச்ச நபர்களுடைய சந்திப்பு கிடைக்கும். சந்தோஷம் இரட்டிப்பாகும். இருந்தாலும் யாரையும் நம்பிடாதீங்க. பண விஷயத்துல ரொம்ப கராரா இருக்கணும். எதை பத்தியும் யோசிக்காம உங்களுக்கு தோன்றதை செய்யுங்க. நல்லதே நடக்கும். மேலும் மனதுல இனம் புரியாத குழப்பங்கள் விலகுது. நண்பர்கள் வழியில எதிர்பாராத கையிருப்பு வந்து சேருது. வியாபாரத்துல லாபகரமான வாய்ப்புகள் அமையும். மறைமுகமான ஆதரவு கிடைக்குது. முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுல பெரியவுடைய ஆலோசனை அவசியம். ஒட்டுமொத்தமாக மேன்மை நிறைந்த நாள் தான். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் வேலைக்கு போங்க, வீட்டில் இருங்க, இல்லை சொந்தமாக தொழில் செய்யுங்க. இன்னைக்கு பணத்துக்கு குறைவில்லை, செயல்பாடுகளில் வெற்றி நிச்சயம். அதே போல் விவசாய பணிகள் சிறப்பாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு அனுகூலம் உண்டு. ஸோ எந்த துறை சார்ந்த சிம்மராசிக்காரங்களாக இருந்தாலும் இந்த நாள் சிறப்பான நாள் தான். இதோட அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்மேற்கு. அதிர்ஷ்டகரமான எண் 7. அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் நீல நிறம். இந்த நாளில் இந்த நிறத்தை அதிகமாக பயன்படுத்துங்க. அட்லீஸ்ட் கைக்கொட்டையாவது இந்த கலர்ல பயன்படுத்துங்க. அதாவது கர்ச்சீஃப்னு சொல்லுவோம் இல்லையா, அது இல்லை பேனாவோ பென்சில் ஏதாவது ஒன்று இந்த நீல நிறத்துல கூட வச்சுக்கோங்க. இதை அடுத்து நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க. மகம் பூரம் உத்திரம் 1ஆம் பாதம். மகம் நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த நாள்ல உங்களுடைய குழப்பங்கள் எல்லாமே நீங்கக்கூடிய நாள். மேலும் நிதானமா செயல்பட வேண்டிய நாள். நேத்துக்கு இழுபறிக்கு அந்த வேலை கூட இன்னைக்கு முடிச்சு காட்டுவீங்க. வியாபாரம் விருத்தியாகுது. கடனை அடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அடுத்து பூரம் நட்சத்திரம். உத்தியோகத்துல ஏற்படுத்த நெருக்கடி நீங்குது. கூட வேலை பார்க்குறவங்க உங்க முயற்சிகளுக்கு ஒத்துழைப்பா இருப்பாங்க. உங்களுக்கு வர வேண்டிய பணம் கைக்கு வருது. மேலும் ஒரு வார்த்தையில சொன்னாக்க இந்த நாள் உங்களுக்கு லாபகரமான நாள். அடுத்து உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதம். உங்களுக்கு தேவையான ஆலோசனைகள் கிடைக்கக்கூடிய நாள். எதிர்பார்த்த நல்ல தகவல் வரும். தாய் வழி உறவுகள்கிட்ட உங்களுக்கு ஆதரவு இருக்கு. இழுபறியாக இருந்த வேலையை முடிச்சு காட்டுவீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் சரி 100க்கு 100% இந்த நாள் சிறப்பான நாள் தான். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் பிடிக்கிறனாக்கா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பா இன்னைக்கு யாராக இருந்தாலும் இந்த பதிவு உங்க கண்ணில் பட்டுடுச்சு அப்படின்னாவே மகாலட்சுமி தாயாரை வழிபாடு பண்ணுங்க. பக்கத்துல கூடிய பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்களுங்க. வாழ்க வளமுடன்.